அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 16/4/2025 மாலை 3:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது எடுக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் AJS weather update channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் ஐஎம்டி ரிப்போர்ட்டை பார்க்கலாம். நம்ம சேனலில் யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாம் நேற்றைக்கு எதிர்பார்த்த, அதாவது குறைந்தபட்ச பரப்பிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடும் இன்றைக்கு அப்படின்ற மாதிரி நேற்றைக்கு அறிக்கை கொடுத்திருந்தோம். அதுபோலவே நேற்றைக்கு பெரிதளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எங்கேயுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில், ஆனால் மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள், ஒரு சில மாவட்டங்களிலே மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. அது எந்த இடத்துல பொழிந்திருக்கிறது என்று பார்த்துட்டு வந்துடுவோம் நம்ம. சேலம் மாவட்டத்தின் மேட்டூர் பகுதி மற்றும் கிருஷ்ணகிரியின் ஜம்புக்கொட்டிப்பட்டி 5 சென்டிமீட்டர் அளவிற்கும், அடுத்தபடியாக மேட்டூர் AWS Salem, அடுத்து ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை 4 சென்டிமீட்டர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் போச்சம்பள்ளி, பெனுகொண்டாபுரம் கிருஷ்ணகிரி, தென்காசி மாவட்டத்தின் சிவகிரி, தருமபுரியின் ஒகேனக்கல், தேனி மாவட்டத்தின் சோத்துப்பாறை தலா 3 சென்டிமீட்டர் அளவிற்கும், தருமபுரியின் மாரண்டஹள்ளி மற்றும் வரட்டுப்பள்ளம் ஈரோடு, வேலூர் மாவட்டத்தின் விரிஞ்சிபுரம், பாரூர் கிருஷ்ணகிரி தலா 2 சென்டிமீட்டர் அளவிற்கும், திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, KRB அணை கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்டத்தின் சத்தியமங்கலம், கிருஷ்ணகிரியின் ஊத்தங்கரை, எலந்தக்குட்டை மேடு ஈரோடு மற்றும் வேலூர் மாவட்டத்தின் வேலூர், சங்கரன்கோவில் தென்காசி, திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம், தென்காசி மாவட்டத்தின் தென்காசி தலா 1 சென்டிமீட்டர். இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சேலம், ஈரோடு மாவட்டத்தில், அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதாவது வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தென்காசி ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்த்திங்கன்னா தற்பொழுது நமது வங்கக்கடலின், அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவி வருகிறது. அதே மாதிரி தமிழகத்தின் மேல் பகுதிகளில் ஒரு மெலிந்த சுழற்சியானது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மேற்கு காற்றின் சந்திப்பு, மேற்கு காற்று வந்து வருகைன்னு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அரபிக்கடல் வழியாக தென்முனையை, அதாவது குமரி முனையை சுற்றி கொண்டு இலங்கையை சுற்றி கொண்டு அவ்வப்போது பயணிக்கக்கூடிய ஒரு காற்றாக இருக்கிறது. அந்த காற்று வந்து லேசாக வெப்பம் மேலெழுந்து ஒரு கிழக்கு காற்றாக அது வந்து குளிர்விக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது மாலை வேளையில் நமக்கு ஒரு மழைப்பொழிவை வட மாவட்டங்களில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காரணத்தால் தான் வட மாவட்டங்களில் தற்பொழுது மழை பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த காற்றின் போக்கானது அவ்வப்போது இந்த இலங்கையின் மீதாக அமையப்பெறும் பொழுது காற்றின் திசை வேகம் மாறுபடும். அவ்வப்போது மழைப்பொழிவு அப்போ வந்து நமக்கு வேறுபாடு. இப்போது இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்றது நம்ம வந்து காலையில் அறிக்கையிலனால கொடுக்க முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே மழை ஆனது இந்த ஆந்திர கரையோரம் அப்படி கிட்டத்தட்ட நெல்லூர் கரையோரம் உருவாகும் அந்த மழைப்பொழிவானது அதே மெல்ல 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 அப்படின்ற மாதிரி பரவ தொடங்கியது. எங்கே அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகள், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த அந்த இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இப்போவே தற்பொழுது அங்கே வந்து ஒரு கனமழையை ஆங்காங்கே கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே பெறவிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க, ஆங்காங்கே ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் வட மாவட்டங்கள், அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அந்த பகுதிகளுக்கு மற்றும் திருவண்ணாமலை பகுதி, இப்படி பார்த்திங்கன்னா மத்திய உள்பகுதிகளான திருச்சிக்கு மற்றும் மதுரை இடைப்பட்ட பகுதி, அந்த ஈரோடு, கரூர், நாமக்கல் அந்த ஜோன்ஸ் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பும், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்கள்லையும், டெல்டா கடலோரங்களில் அதிகாலை வேளையில் குறிப்பாக அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகள் இப்படி அந்த ஜோன் மட்டுமே, அந்த தஞ்சாவூர், திருச்சி அப்படின்றதுல ரேர் அப்படி போகாது, அதுக்கு உள்பகுதிகளாக அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்றைக்கு உள்பகுதிகளில் உள்தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. தற்பொழுதே கோவை மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி காலை வேளையிலே நமக்கு வந்து உள் மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்களில் வந்து மேகமூட்டமோடு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வெப்ப உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவு ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே பதிவாக தொடங்கும். இன்றைக்கான கனமழை பகுதின்றது வட மாவட்டங்கள். இது வந்து கிட்டத்தட்ட நம்மளோட அறிக்கையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம். 16 15 தேதிக்கு மேலாக அந்த வடகடலோரங்கள் வட உள் மாவட்டங்களில் மழைக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது நம்மளோட அறிக்கையில் இருக்கும். கண்டிப்பாக அதை போய் பார்த்தா தெரியும் நமக்கு. ஒரு வார காலகட்டத்துக்கு முன்பாகவே குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன். ஓகே, அப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு இப்படி ஒரு இருக்கிற சூழ்நிலையில் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உள் மாவட்டங்கள்லேயே அதிகபட்ச மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு 3 நாட்களுக்கு சில 21 22க்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயே மேற்கு மாவட்டங்களில் ஒரு இடங்களில் தென் மாவட்டங்களுக்கும் அப்படின்ற மாதிரி கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில், விருதுநகர் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். பெரிதளவு மழைப்பொழிவானது அவ்வப்போது எங்கேயாவது ஒரு இடங்களில் அதற்கான சூழ்நிலை இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. வளிமண்டல சுழற்சியானது அப்போது எங்கேயாவது உருவாகுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த காற்றின் அமைப்பு மாறுபடும் காரணத்தால் கிழக்கு காற்று மேற்கு காற்று அமையும் மாறுபட்டு, அதாவது அங்கங்கே மாறுபட்டு ஏற்படும் கூடிய சூழ்நிலை மழைப்பொழிவு அமையும். இது வெப்பச்சலன இடிமழை என்பதால் ஒரு நம்ம மழைப்பொழிவு சீசனில் நமக்கு கொடுக்கும் பார்த்தீங்களா கண்டினியூஸ் ரெயின்ஃபால், அந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவாக இருக்காது. குறைந்தபட்ச மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி சில மணி நேரங்களே அது மழைப்பொழிவு கொடுத்து அவ்வப்போது காற்று குவிதல் ஒரே இடத்தில் நடைபெறக்கூடியதாக இருந்தால் அந்த இடத்துல மட்டும் ஒரு மழைப்பொழிவு நீடித்து நின்று பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அப்படி தான் ஒரு மழைப்பொழிவு இருக்கும். ஒரு பெரிதளவு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அளவிற்கு பெய்து கொண்டே இருக்கக்கூடிய மழை அப்படின்ற மாதிரி இப்பொழுதைக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை. வெப்பச்சலன இடிமழை என்பதால் அதாவது இடி மின்னலுடன் கூடிய ஒரு மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். வெப்பமும் அவ்வப்போது புழுக்கமும் அதிகரித்து தான் காணப்படும் வரும் நாட்களிலும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.